நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதனுடைய கிராண்ட் லான்ச்ல இருந்து இப்போ வரைக்கும் இதுல நடக்கிற ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்ட்லயும் பெரிய பெரிய இசை ஜாம்பான்களான இளையராஜா, SPB, சித்ராமா, ஜானகி அம்மா, Sujatha Mohan, Anuradha Sriram போன்றவர்களுடைய மெகா ஹிட்டான பாடல்களை எடுத்து அது செம்ம சூப்பரா தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால வேற லெவல்ல பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஏழை குடும்பத்தை சேர்ந்த திறமையான போட்டியாளர் தான் நம்ம ஜான் ஜெரோம். அவர் இந்த வாரம் நடக்கிற இசைப்புயல் AR Rahman ஹிட்ஸ் ரவுண்ட்ல யாருடைய பாடலை எந்த பாடல பாட போறாங்கன்னு நம்ம சேனல்ல நிறைய ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வத்தோட கேட்டிருந்தாங்க. இதை பத்தி நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் இந்த AR Rahman ரவுண்ட்ல SPB அவருடைய பாடலை தான் பாடுறாருன்னு நேத்து நம்ம சேனல்ல ஒரு அப்டேட்டை கொடுத்திருந்தோம். இந்த நிலையில இந்த இசைப்புயல் ரவுண்ட்ல அவர் யாரு கூட சேர்ந்து எந்த பாடல பாடுறாங்கன்ற அப்டேட் இப்ப வெளியாயிருக்கு. அதாவது அவர் சூப்பர் Singer ரக்ஷிதாவோடு சேர்ந்து டூ it படத்துல AR Rahman இசையில SPB அவர்கள் பாடிய மெகாஹிட்டான பெப்பி பாடலை எடுத்து அது ரெண்டு பேருமே தாறுமாறா பாடி தெறிக்க விட்டுருக்காங்கன்ட்டோம். அதற்காக நடுவர்கள் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்டி அதற்காக கோல்டன் ஷவரும் வழங்கியிருக்காங்க. அதை தொடர்ந்து அவங்களுடைய அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ்க்காக அவங்களுக்கு ஸ்டாண்டிங் அவேஷனும் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் உலகம் முழுவதும் ரொம்பவே பெரிய அளவுல பிரபலமா இருக்க இசை ஜாம்பவானான இசைப்புயல் AR Rahman அவர்களை கொண்டாடுற வகையில Isai Puyal Hits Round நடக்குது. இதற்கு நம்ம சூப்பர் Singer ஜூனியர்ஸ் மற்றும் சீனியர்ஸ்ல இதற்கு முன்னாடி நடந்த சீசன்ல வந்து அற்புதமா பாடிய அசத்தின போட்டியாளர்கள் அதனுடைய டைட்டில் வின்னர்ஸ் எல்லாரும் சேர்ந்து விஜய் சூப்பர் Singer ஸ்டார்ஸா சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer Season 10 போட்டியாளர்கள் எல்லாருமே இசைப்புயல் AR ரஹ்மானுடைய மெகா ஹிட்டான பாடல்களை எடுத்து அதை விஜய் ஸ்டார்ஸோட சேர்ந்து தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் நிறைய அற்புதமான பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்து இந்த சீசனுடைய SPB கொண்டாடப்படுற ஜான் ஜெரோம் அவர்கள் இந்த வாரம் நடக்கிற AR Rahman ரவுண்ட்ல சூப்பர் Singer மற்றும் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில ரொம்பவே ஃபேமஸ் Singer ஆ இருக்க ரக்ஷிதாவோட சேர்ந்து பிரபுவுடைய டூயிட் படத்துல AR ரஹ்மானுடைய இசையில SPB மற்றும் கலா அவர்கள் பாடிய குளிச்சா குத்தாலன்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அது ரெண்டு பேருமே வேற லெவல்ல பாடி செம்மையா தெறிக்க விட்டுருக்காங்க. இதை பார்த்த நடுவர்கள் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா பாடகர் Mano அவர்கள் சொல்லும் போது ரக்ஷிதாவோட நீங்க சேர்ந்து பாடின காம்போ வேற லெவல்ல இருந்தது, அதனாலே உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே சூப்பரா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டி இருந்தாரு. அதை தொடர்ந்து பேசிய Sujatha Mohan மற்றும் Anuradha Sriram அவர்கள் சொல்லும் போது SPB அவர்கள் பாடும்போது எப்படி அவரோட ஆக்டிங் இருக்குமோ அதே மாதிரி தான் நீங்களும் பாடுறீங்க, அப்படி SPB அவர்கள் பாடுறதை பாக்குற மாதிரியே இருந்தது. அதுவும் இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் நீங்க ரெண்டு பேருமே ரொம்பவே அற்புதமா பாடி ஆசிரிக்கீங்க, ஒரிஜினல் பாடல் மாதிரியே இருந்ததுன்னு சொல்லி அவங்கள பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல பெரிய இசை ஜாம்பவான்களான இளையராஜா, SPB, சித்ராமா, ஜானகியம்மா போன்றவர்களுடைய பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஜான் ஜெரோமை பத்தியும் அவர் இந்த வாரம் நடக்கிற AR ரஹ்மானுடைய இசைப்புயல் ஹிட்ஸ் ரவுண்ட்ல அவருடைய இசையில SPB அவர்கள் பாடிய ஒரு சூப்பர் ஹிட்டான பாடலை எடுத்து அது ரக்ஷிதாவோட சேர்ந்து வேற லெவல்ல தெறிக்க விட்டிருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து இப்ப Super Singer Season 10ல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.